ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். தத்துவ ஞானம் நிறைந்த புராணக் கதைகள். மனித ஜென்மம் எடுத்த நாம் தத்துவ ஞானம் என்ற அறிவை நம்முள் நிரப்பிக்கொள்ள வேண்டும். இதைத்தான் ஸ்ரீ குரு வேதவியாசர் வேதங்களுள் வைத்துள்ளார். வேதாந்தம் என்ற பிரம்ம சூத்திரத்திற்குள் வைத்துள்ளார். நமக்கு வேதம் வேதாந்தம் ஆகியவை அர்த்தமாவதில்லை. குழந்தைகளுக்கு எப்படி கதை கேட்பது பிடிக்குமோ அதுபோலதான் நமக்கு வேதம் வேதாந்தம் போன்றவற்றை படிப்பதை விட இதுபோல, அதாவது ராமாயணம் மகாபாரதம் போன்ற கதையாக கேட்க பிடிக்கின்றது. ஆக கடவுளுக்கு நாமெல்லாம் குழந்தைகள். நம் மீது உள்ள கருணையினால் பகவான் தனது தத்துவங்களை கதைகள் ரூபத்தில் நமக்காக கூறியுள்ளார். இவை ஐந்தாயிரம் வருடங்களுக்கு முன்னரே கூறப்பட்டது. இந்த கதைகள் மிகவும் புராதனமானது. ஆதலால் தான் புராண கதைகள் என்று அழைக்கப்படுகின்றது. நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீ குருப்யோ நமக.